பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அட அறிவு கட்ட முட்டா பயல்களா, உங்களுக்கு சுய புத்தியும் இல்லை சொல் புத்தியும் இல்லை, டாஸ்க்கை ஒழுங்கா புரிஞ்சு விளையாடுங்கடா அப்படின்னு ஒருத்தர் காலையிலிருந்து கத்திட்டு இருக்கார். கண்டுக்காம அவனை அடிச்சு நான் உட்கார வைப்பேன் அப்படின்னு கிறுக்குத்தனமா பண்றானுங்க. அதை இப்போ கடைசியாக காலையிலேருந்து எல்லாரும் கத்தி முடிச்சு கடைசியாக தான் நம்ம ஜெஃப்ரிக்கு புரியுது, ஆமாம் அவன் சொன்னது கரெக்டு தானே அப்படின்னு. அது என்ன சம்பவம்ன்றதை பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ஏஞ்சல் வர்சஸ் டெவில் அப்படின்ற டாஸ்க் நடக்க போகுது. ஸோ அந்த ஏஞ்சல்ஸை செலக்ட் பண்ணுறதே இவங்க கையில் பிக் பாஸ் டாஸ்க்காக கொடுத்துட்டார். என்ன அப்படின்னா 1லேருந்து 8 வரைக்கும் ரேங்க் போட்டு நீங்கள் கொண்டு வாங்க. என்ன கேட்டகிரியில் அப்படின்னா, இவர் அன்பை மட்டுமே வெளிப்படுத்திட்டு இருக்கார், அன்பின் மறு உருவம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க, இல்லை தான் அன்பா இருக்கிற மாதிரி வெளியே காட்டிக்கிறவங்க, இல்லை அப்படின்னா நான் ரொம்ப நல்லவன், இந்த வீட்டில் அவன் ரொம்ப நல்லவன்ப்பா, அவனால் எந்த பிரச்சனையும் வராது, அவனால் மற்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அவன் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஸ்வீட்டானவன் அப்படின்னு நல்லவனாக இருக்கணும். இல்லை நல்லவனாக இருக்கிற மாதிரி நடிக்கிறவன், அப்படி இல்லைன்னா தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்தி வெளியே எதையும் காட்டாம தன்னோட சுய ரூபத்தை காட்டாம அடக்கி வாசிக்கிறவன். இவனுங்க எல்லாரையும் ஒரே கேட்டகிரிக்குள்ள கொண்டு வந்து இதுல ஒரு 8 ரேங்க்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெறும் அன்பை மட்டும் பேஸ் பண்ணதா இருந்தா யாரா இந்த வீட்டில் ரொம்ப அன்பானவன் அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்கலாம். அன்பா இருக்கிறவ மாதிரி நடிக்கிறவன், அவன் ஒரு மாஸ்க்ல இருக்கிறான். ஸோ இந்த கேட்டகரி எல்லாத்தையும் சேர்த்து தான் உள்ள வச்சிருக்காங்க. ஆனா இங்க இருக்க கிறுக்கு பயல்க அத்தனையும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸ் நம்ம ரஞ்சித், அவர் ரொம்ப ஸ்வீட்டானவர், அவர் எல்லாருக்கிட்டையும் தங்கம் செல்லம் கொஞ்சிட்டு இருக்கார், அவர் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன், ரஞ்சித்துக்கு குடிச்சாச்சு. ரெண்டாவது நம்ம அன்ஷிதா. அன்ஷிதா சேச்சிவ பயங்கர பாசக்காரி. நம்ம சம்மந்தியில இருந்து இன்னைக்கு கிடைக்கிற சாப்பாடு வரைக்கும் சேச்சி ஒரு அன்னபூர்ணையா இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்ஷிதா மாதிரி பாசம் காட்ட முடியாது. ஓகே, மூணாவது சத்யா. சத்யா அண்ணாவெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அந்த மனுஷன் எந்த பிரச்சனையிலுமே தலையிட மாட்டார், அவர் பாட்டுக்கு புள்ள பூச்சி மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் உலாத்திட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்க எல்லாத்தையுமே அவர் நல்லவர் நல்லவர் நல்லவர்ன்ற கேட்டகிரியில எடுக்காதீங்கடா. ஏன் இதை முத்துக்குமரன் இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்றார் அப்படின்னா, இந்த அன்பானவர் அப்படின்னு நீங்க செலக்ட் பண்றதை வச்சு உள்ள வேற ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதை பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்றதும் அங்க ரூல் புக்ல வந்திருந்தது. அதனால முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ எனக்கு விஷால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4வது பிளேஸ்க்கு நான் விஷால் சொல்றேன். அதுக்கு காரணம் விஷால் பிரச்சனையே பண்ண மாட்டான்றது கிடையாது, பிரச்சனையை பேக் எண்ட்ல பண்ணி விடுவான். அவன் வேற ஒருத்தர்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்க பேசுவாங்க. இவன் முன்னாடி ஃப்ரண்ட் எண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இவன் ரொம்ப ஸ்வீட்டான மாதிரி இருப்பான், பேக் எண்ட்ல இவன் ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருப்பான். ஸோ அப்படி நம்ம நினைக்கிறவங்களையும் நம்ம சொல்லலாம். அன்பானவங்க அப்படின்றத மட்டும் டேக் எடுக்காதீங்கடா. இங்க 4-5 டேக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுல எது உங்களுக்கு ஆப்டா இருக்கும்னு தோணுதோ அதை பண்ணுங்கடா அப்படின்றத ஒரு வேலிடான பாயிண்ட் தானே. அங்க டாஸ்க் புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தானே இவரும் சொல்றாரு. ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரே கண்ணோட்டத்தோட அவங்க ரொம்ப ஸ்வீட்டானவங்க, அவங்க யாருக்கும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, அவங்க ரொம்ப ஸ்வீட், இந்த கேட்டகரியில நீங்க போயிட்டு இருக்கீங்க. நமக்கு 4 கேட்டகரி கொடுத்துருக்காங்க, நம்ம அந்த இது ஆங்கிளையும் யோசிங்க அப்படின்றங்க. ஆக்சுவலி அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், நீங்க ரஞ்சித்தை ரொம்ப ஸ்வீட்டுன்னு மட்டும் எல்லாரும் சொல்ல முடியாது. அந்த ஸ்வீட்டுக்கு பின்னாடி அவர் எப்படிப்பட்ட ஒரு பர்சன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் ஸ்வீட்டா அப்படியே ஒரு சுகர் கோட்டிங் பண்ணி உள்ள என்னென்ன பண்ணுவாருன்றது தெரியும். ஆனால் அதை சொல்ற தைரியம் திராணி ஒருத்தனுக்கும் கிடையாது. அதை முத்துக்குமரன் சொன்னாலும் அக்செப்ட் பண்ண இவங்களால முடியல.
ஏன்னா முத்து அங்க இருக்கிறத தான் இவர் சொல்றாரு. பட் அதுக்கு உடனே அருண் ஜாக்லின்லாம் எந்திரிச்சு நீ எங்களை மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்றியா, இப்ப நாங்க வந்து ஒருத்தருக்கு வந்து அவங்க நல்லா உண்மையாவே வந்து இப்ப சத்யா நல்லவர்னு நாங்க சொல்லி கொடுக்குறோம், ஆனா நாங்க எதையோ மாத்தி சொன்ன மாதிரி நீ அதுக்கு வந்து எக்ஸ்பிளேஷன் கொடுக்குற மாதிரி அவர் ஸ்வீட்டா நடிக்கிற மாதிரி பிஹேவ் பண்றார் அப்படின்னு சொல்லி நீ கொடுத்துட்டு இருக்கிறியா, அப்ப நீ எல்லாரையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லாத்தையும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கியா அப்படின்னு அவனுங்க ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் உண்மையான உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி இப்ப ரஞ்சித்தை பத்தி ஜாக்லினுக்கு தெரியாதா? ஜாக்லினே அவ்வளோ சொல்லியிருக்காங்க, அவர் ரொம்ப ஸ்வீட்டா இருக்க மாதிரி எல்லாருக்கிட்டையும் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களும் தான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இவர் உள்ள இருக்க டாஸ்க்கை ஒழுங்கா புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னதுக்கு இவங்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. ஆளாளுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை பேசவே விட மாட்டாங்க. அதாவது மஞ்சரி அண்ட் முத்து பேசினாலே வீட்டுக்கு அவங்களுக்குலாம் பிரச்சனை. ஏன்னா அவங்க கொஞ்சம் வேலிடான பாயிண்ட்ஸ் வச்சாலே அவங்களுக்கு பிடிக்கல, கதற ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ இந்த டாஸ்க்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட்டை சொல்லிக்கிட்டே வரானுங்க. ஸோ இப்படியே கத்தி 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 கடைசியில கேப்டன் வந்து முன்னாடி நின்று, ஏட்டா அறிவில்லையாடா, உங்க வயசுக்கு நான் உங்களெல்லாம் திட்டணுமாடா, எல்லாம் அமைதியா வாயை முடுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் திட்டி கடைசியா இந்த இது 8 பேரை செலக்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க. பட் அதுக்கப்புறம் தான் நம்ம ஜெஃப்ரி, சௌந்தர்யா அண்ட் சத்யா இவங்க 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நம்ம சௌந்தர்யா சொல்றாங்க, ஐயோ எனக்கு இந்த டாஸ்கே 7வது 8வது ஆள் வரும்போது தான் புரியுது, அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களே நம்ம சொல்லலான்றதே எனக்கு அப்பதான் புரியுது அப்படின்னு. அட அறிவு கெட்ட கூமுட்டை, இதைத்தானே முத்து அப்பவே சொன்னார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, அன்பு மட்டும் இல்லை அன்புன்ற போர்வையில் இருக்கவங்களையும் சொல்லலான்றதை அவர் சொல்ல வரும்போதெல்லாம் எவனும் காது கொடுத்து கேட்காம சௌந்தர்யா எப்ப சொல்றாங்க, எனக்கு 7வது 8வது வரும்போது தாங்க புரிஞ்சிச்சு அப்படின்னு அந்த கூமுட்டை. அடுத்தது ஜெஃப்ரி, ஏய் நம்மளும் இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு எந்தெந்த கேட்டகிரிக்குள்ள யார் யார் வருவாங்க, அன்பானவங்க யாரு அந்த கேட்டகிரியை போடு, அன்பா நடிக்கிறவங்க யாரு அந்த கேட்டகிரியை போடு, சுயரூபம் காட்டாம இருக்கிறவங்க யாரு அந்த கேட்டகிரி, இப்படி பிரிச்சிருந்தா ஈஸியா முடிஞ்சிருக்குமே அப்படின்னு. இதை தரப்ப அவரும் சொன்னாரு, வெறும் அன்பை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணாதீங்க, இத்தனை கேட்டகிரி இருக்கு, நம்ம இதுல ஒரு வியூ எடுக்கலாம் அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லும் போது எவனும் அக்செப்ட் பண்ணல. பட் கடைசியா உங்களுக்குலாம் புரியுது, எல்லாருக்கும் கடைசியா புரியுறது தான் அந்த மனுஷன் சொன்னார், அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அண்ட் மஞ்சரியை பார்த்தோம் அப்படின்னா அவங்க பத்தியே தான் ஒரு கடந்த 2-3 வாரமா மஞ்சரி சுத்தி நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் மஞ்சரி ஒரு சில விஷயங்களை வாலண்டியரா கிரியேட் பண்றாங்க. இப்போ முத்து இன்னைக்கு பேசும்போது, இந்த டாபிக் பேசும்போது முத்து தான் முதல்ல ஆரம்பிச்சார். லைக் நம்ம வந்து வெறும் அன்புன்ற நோக்கத்தோட போகக்கூடாது, அன்பா இருக்கிற நடிக்கிறவங்களே நம்ம சொல்லலாம் அப்படின்ற பார்வையை அவர் தான் எடுத்து வச்சார். ஆனால் போக போக பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி அது ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சரி வந்துட்டு சுயரூபத்தை காட்டாம நடிக்கிறவங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க. ஏன்னா மஞ்சரி பார்த்து வச்சுட்டாங்க, முத்து முதல்ல இந்த வார்த்தையை சுயரூபத்தை காட்டாம நடிக்கிறவங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எல்லாரும் முத்து அப்போஸ் பண்ணாங்க. அப்ப இதே பாயிண்ட் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எடுத்து வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கும் அன்ஷிதாக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதாவது அவங்க அன்ஷிதாவை செலக்ட் பண்ணிட்டாங்க செகண்ட் பிளேஸ்க்கு. பட் அப்போ நம்ம அன்ஷிதா கேட்குறாங்க, நீங்க எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின் போது அன்பா இருக்கிறவங்க அன்புன்ற பேர்ல சுயரூபத்தை காட்டாம இருக்கவங்களும் வரலாம் தானே அப்படின்றத மஞ்சரி இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா பதிவு பண்றாங்க. ஸோ அப்ப அன்ஷிதா அண்ட் மஞ்சரிக்குள்ள சண்டை வருது. அப்போ சௌந்தர்யா கெக்க பக்க கெக்கப்பன்னு சிரிக்கிறதும் இவங்க ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கிறாங்க. அன்ஷிதா அண்ட் மஞ்சரிக்குள்ள தான் பிரச்சனை வருது. அன்ஷிதாக்கு என்ன கோபம் அப்படின்னா, அப்ப நான் உண்மையா அன்பா இல்லையா, நான் அன்பா இருக்க மாதிரி நடிக்கிறேன்னு என்ன குத்துறியா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆமா அது உள்ள இருக்குது, டாஸ்க்ல எனக்கு என்ன தோணுதோ அதை நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி மஞ்சரி பேசுறாங்க. இவங்க தான் அப்படி பேசுறாங்கன்னா அங்க பைத்தியம் மாதிரி சௌந்தர்யா ஒரு பக்கம் அப்படியே முடியாட்டுறதும் சிரிக்கிறதும், அதாவது மஞ்சரி ஸ்கோர் பண்றதுக்கு இந்த லூசு சௌந்தர்யா ஒரு பக்கம் காரணமா இருக்காங்க. சும்மா இல்லாம இவங்க அவங்கள மார்க் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன தோணும், அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, நடுவில் நீ போய் சிரிச்சனா அந்த இடத்துல மஞ்சரி அட்டாக் பண்ற மாதிரி தானே இருக்கும். தேவையில்லாம சௌந்தர்யாவை சிரிக்கிறதும் அப்ப அந்த மஞ்சரி கேட்கறாங்க, ஒருத்தரை மார்க் பண்ணும்போது நீங்க எல்லாம் சிரிப்பீங்க, அப்ப நாளைக்கு நான் எதாவது பண்ண மாட்டேன், என்னை யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ மஞ்சரி அழகா ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பைத்தியங்களாகவே அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணி அவங்க கிராஃப் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ பாப்போம், நம்ம செகண்ட் ப்ரோமோல பார்த்து சண்டே வர சாயங்காலம் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க செட்டு போடுறதுக்குள்ள இங்க நிறைய பஞ்சாயத்துகள் நடக்கும். வேற அப்படி என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.